Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் விஜய் அருண்கேஷின் அன்பான வணக்கங்கள். அதாவது நம்ம உலகநாயகன் kamalhaasan அவர்கள் வந்து எத்தனையோ படங்கள் வந்து நடிச்சிருக்காரு நூற்று கணக்கில். ஆனால் அவரோட ஒவ்வொரு படங்களும் பார்க்கும்போது ஒவ்வொரு நடிகராகணும் இல்லை ஒரு டைரக்டர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் வந்து அவரோட ஒவ்வொரு படங்கள்ல இருந்தும், அதாவது வெற்றி படமாக இருக்கட்டும் தோல்வி படமாக இருக்கட்டும், எல்லா படங்கள்லேயும் வந்து பல வகைகளில் பல விதங்களில் நம்ம பல விஷயங்களை கற்றுக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நம்ம உலகநாயகன் அவர்கள் நடித்து அவரே பல இடங்களில் தயாரிப்பும் பண்ணி டைரக்ஷனும் பண்ணி, ஆனால் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா படம் ஓடவே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சில படங்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இரண்டாயிரமாவது ஆண்டில் வந்து வெளியான ஹே ராம் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் வந்து இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸாக கூட இருக்கட்டும், அப்போ அவங்களுக்குமே வந்து இந்த படத்தோட டைட்டில் அப்படிங்கிறது தெரியும். இந்த படத்தை நிறைய பேர் பார்க்கவும் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் கொஞ்சம் நல்லா பரிச்சயமான படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை வந்து நம்ம இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan அவர்கள் தான் சொந்தமாக இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஷாருக் கான் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட ரெட் சில்லிஸ் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற ப்ரொடக்ஷனுக்கு கீழே இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் அப்போவே வந்து பார்க்கும்போது, அதாவது ரெண்டாயிரமாவது ஆண்டுலேயே வந்து பதினோரு கோடி ரூபாய் செலவில் பட்ஜெட்டில் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு போட்ட பணத்தை கூட எடுத்துதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படித்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் கொஞ்சம் ஃப்ளாப்பான படம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம கமல்ஹாசனோட நடிப்பில் வெளியான ராஜ பார்வை அப்படிங்கிற படம் தான். இந்த படம் வந்து மோஸ்ட்லி நைன்டிஸ் கிட்ஸ்க்கோ இல்லை டூ கே கிட்ஸ்க்கோ தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான படம் தான் இந்த படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அந்த டைம் பீரியடில் ஒரு செவன்டி எயிட்டிஸ் பீரியட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் வந்து அசால்ட்டாக நூறு படம் நடிச்சிருவாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது நூறாவது படம் அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே மோசமான விமர்சனத்திற்குரிய ஒரு ஃப்ளாப்பான படமாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த வரிசையில் தான் நம்ம கமல் அவர்கள் நடித்த இந்த படமும் பார்த்தீங்கன்னா அந்த மொக்கையான படம் அப்படிங்கிற அந்த நூறாவது படம் லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து kamalhaasan தான் வந்து இந்த படத்துக்கு ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. அவரோட அப்போ அந்த அதாவது கமல்ஹாசன்ட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவர் நடிக்கக்கூடிய படத்துலேருந்து வரக்கூடிய சம்பளத்தையும் தூக்கி தன்னோட சொந்த காசையும் ப்ரொடியூ அவர் வந்து சினிமாக்குள்ளேயே தான் போடுவார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே ஒரு பேச்சு இருந்துட்டு தான் இருக்குது. அதை கூட நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ விக்ரம் படத்தில் அவருக்கு பல கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் வந்தது. ஆனால் அந்த அந்த பணத்தெல்லாம் தூக்கி மறுபடியும் அவர் வந்து சினிமாவில் ப்ரொடியூஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி வந்து தன்னோட படத்துக்கே பல படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியும் பல படங்கள் ஃப்ளாப்பான கதையும் உண்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான மும்பை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற படம். இது என்னடா மும்பை எக்ஸ்பிரஸ் புதுசாக இருக்கே அப்படின்னா, அதாவது சென்னை எக்ஸ்பிரஸ்ங்கிற படம் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம kamalhaasan நடிப்பில் மும்பை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற படம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியல அப்படிங்கும் போதே நீங்கள் நினச்சிக்கோங்க படம் எந்த அளவுக்கு ஓடி இருக்கும் அப்படிங்கிறது. இந்த படத்தை சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் அப்படிங்கிறவர் தான் வந்து இயக்கியிருக்காரு. இவர் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா கமல் அவர்களோட ஒரு நிறைய படங்களும் பண்ணியிருக்காரு அதற்கு முன்னாடியே, அதாவது நைன்டிஸ் பீரியட்லேயே. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது அதே நம்ம கமல்ஹாசனும் அவர்களோட அண்ணன் சந்திரஹாசன் அவர்களும் தான். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி சேர்ந்து பல படங்கள் வந்து கமல் அவர்களோட படத்தை வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன படம் அப்படிங்கிறனால அந்த டைம் பீரியடில் வந்து நாலரை கோடி ரூபா பட்ஜெட் போட்டு எடுத்திருக்காங்க. இதோட ப்ராஃபிட் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி பதினேழு கோடி தான் வசூலாயிருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸ்ன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஒரு வரும் அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலரை கோடி போட்டு அஞ்சே கால் கோடி எடுக்கிறலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறதுனால இவர் கமல்ஹாசன் தொடர்ந்து பல படங்கள்ல இதே வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம கமல்ஹாசன் அவர்களோட கெரியர்லேயே வந்து இந்த படத்தை வந்து யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தும் கூட மொக்கையான படமாக மாறின ஒரு படம் தான் ஆள வந்தான் அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கிட்ஸ் எல்லாம் அதில் என்னதான் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக எக்ஸ்பெக்டேஷனோட அந்த கேரக்டரை பற்றி பேசுறது என்ன, அதை பற்றி நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். சுரேஷ் கிருஷ்ணா தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருந்தார். இவங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தானு அவர்களுக்கு இது மிகப்பெரிய வாங்க அவரோட ப்ரொடக்ஷனில் மிகப்பெரிய அளவில் வாங்கின ஒரு அடி அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டில் அப்போவே இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அத்தனை கோடி ரூபா பட்ஜெட்டில் போட்டு படத்தை எடுத்து படம் எந்த அளவுக்கு வந்து அவர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்தது அப்படின்னே தெரியலங்க. இப்போ கூட நம்ம சர்ச் பண்ணோம்னா கூட அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து வெளியே வந்து தெரியவே இல்லை. ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்க போல கலெக்ஷன் அப்படிங்கிற அளவில் தான் பலரும் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுப்பிச்சு அந்த ஹெச்டி டெஃபினிஷனுக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் ரீரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கலைப்புலி தானு அவர்கள் இருக்கிறாராமா. ஏன்னா இப்போ பல படங்கள் வந்து ரீரிலீஸ் பண்ணி அது மூலிமா பல லாபங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் இருபத்தஞ்சு கோடி இல்லைனாலும் பரவாயில்ல, இப்போ ரீரிலீஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கோடியாச்சும் கிடைக்குமே அப்படிங்கிற அளவில் இறங்கிட்டாரு இப்போ நம்ம கலைப்புலி தானு அவர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான உத்தம வில்லன் அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் நம்ம கமல்ஹாசன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரிஷா, இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போவில் வந்து இந்த படம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட பெரிய அளவில் வந்து கை கொடுக்கல அப்படிங்கிறதா உண்மை. இந்த படத்தோட இயக்குனர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரமேஷ் அரவிந்த் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கும் நம்ம கமல்ஹாசன் அவர்களே தான் வந்து தயாரிப்பும் பண்ணியிருக்காரு. இவரோட ப்ரொடக்ஷன், அதாவது இவரே வந்து வேணா நடிக்கக்கூடிய படங்களுக்கு வெளியே போய் யாரையோ கூப்பிட்டு எடுக்கிறதுக்கு நம்மளே நடிச்சு நம்மளே வர லாபத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பண்றாரு. ஆனால் பல படங்கள் வந்து இவருக்கு காலை வாரி விட்டுருச்சு அப்படின்னு கூட சொல்லலாமா. இன்னொரு பக்கம் பல படங்கள் வந்து அவருக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி அப்படி அந்த மாதிரி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய படங்கள்ல ஒன்று தான் இந்த உத்தம வில்லன் அப்படிங்கிற படமும். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பத்தில் வெளியான மன்மதன் அம்பு அப்படிங்கிற படம் தான். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் பீரியடில் கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் கதைக்களமும் அமைஞ்சிருந்தது. நம் பட் இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் எடுத்து கொடுக்கல அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிரபல இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஆனால் அவரோட கதைக்களம் அப்படிங்கிறது நமக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்த்துருப்போம் நைன்டிஸ் பீரியட்லலாம். ஆனால் இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த கதைக்களம் அப்படிங்கிறது அவரோட ஜேர்னர் இல்லை அப்படிங்கிற மாதிரியே வெட்ட வெளிச்சமாக காமிச்சிருக்கோம். அதனாலேயே என்னமோ தெரியல படம் டோட்டலாக சொதப்பிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ தான் நம்ம ரெட் ஜெயண்ட் நிறுவனம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ப்ரொடக்ஷனுக்குள்ளே உள்ள இறங்கின சில வருடங்கள். அப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் படம் வச்சா வேற லெவலில் ஓடிடும் அப்படிங்கிற நினப்பில் எதுவும் படத்தில் வந்து பணத்தை போட்டாரோ என்னமோ தெரியல, ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் கடைசியில் படம் அந்த அளவுக்கு ஓடவே இல்லைங்க. அடுத்ததாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்ம கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் இந்தியன் டூ. அந்த படத்தை பற்றி நான் உங்ககிட்ட அந்தளவுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படிங்கிறதே அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியன் ஒன் வந்து எந்த அளவுக்கு இருந்ததோ அதற்கு ஆப்போசிட்டாக வந்து படத்தை வந்து கொடுத்து சங்கர் அவர்கள் மொத்தமாக ரசிகர் பட்டாளத்தையே அதிர வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட நம்ம சங்கரோட டைரக்ஷனில் வந்து இந்த படம் இந்த அளவுக்கு மோசமாக போகுமா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கமல்ஹாசன் அவர்களோட நடிப்பு அப்படிங்கிறது இன்னும் மெருகேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்காரு நாளுக்கு நாள். ஆனால் அப்படிப்பட்ட உலகநாயகனோட நடிப்பை மொத்தமாக வேஸ்ட் பண்ணி டூ கே கிட்ஸ்லாம் பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இரநூத்தம்பது கோடி, அதுவும் பார்ட் டூக்கு மட்டும் இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்களாமா. இதில் வந்து பார்ட் த்ரீ எல்லாம் வேற வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அழகாக வந்து லிங்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ இரநூத்தம்பது கோடி போட்டு எவ்வளோதான் வசூல் எடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா வெறும் நூற்றம்பது கோடி தாங்க இது வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. அதுவும் டே நைனோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது வெறும் ரெண்டே கோடி. அதாவது உலகநாயகன் வேர்ல்டு வைடு வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு நாயகன், அப்படிப்பட்ட ஒரு நடிகர் நடித்து படம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒன்பதாவது நாள் வசூல் அப்படிங்கிறது ரெண்டு கோடி அப்படிங்கிறது யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ அதனால லைக்கா வந்து மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல், அதாவது பணப்பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இப்படி என்னதான் உலகநாயகனாக இருந்தாலும் கூட அவருக்கும் பல படங்கள் வந்து பல அடிகள் விழத்தான் செஞ்சிருக்கு. இந்த மாதிரியான உடனுக்குடனான சினிமா தகவல்லாம் அதுவும் எவர்கிரீனான கண்டென்ட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனா இருங்க.